Swiggy மற்றும் zomato delivery partners எல்லாமே கஸ்டமர்ஸ் ஆர்டர் பண்ற ஃபுட்ஸை வந்து டெலிவரி பண்ணக்கூடிய போகிற வழியிலே வந்து உட்கார்ந்து சாப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரியான பல வீடியோக்கள் அடிக்கடி வெளியாகி மிகப்பெரிய சர்ச்சையை வந்து உருவாக்கி வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த சர்ச்சைக்கு பின்னாடி இப்படிப்பட்ட ஒரு உண்மையும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தற்பொழுது ஒரு லிங்க்டினுடைய போஸ்ட் நமக்கு சொல்லி இருக்கு. கிரண் வர்மா அப்படிங்கிற ஒரு யூசர் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய லிங்க்டின் பேஜ்ல ஒரு போஸ்ட் ஒன்னு அப்லோட் பண்ணிருக்காரு. என்ன அப்படின்னா, கிரண் வர்மா வந்து நொய்டாவில அவருடைய காரை வந்து பார்க் பண்றதுக்காக போயிருக்காரு. பார்க் பண்ணிட்டு திரும்பும் பொழுது பக்கத்துல வந்து ஒரு ஃபுட் டெலிவரி பார்ட்னர் அவருடைய பைக் மேல உட்கார்ந்து டெலிவரி பண்றதுக்காக கொண்டு போயிட்டு இருக்க அந்த ஃபுட்டை வந்து சாப்பிடுறத பார்த்திருக்காரு. பார்த்த உடனே இவருக்கு பயங்கரமா கோவம் வந்து என்ன பண்ணிருக்காரு, எதற்கும் வந்து ஒரு ஆதாரமா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய செல்போன்ல வீடியோ மற்றும் போட்டோ வந்து கேப்சர் பண்ணியிருக்காரு. கேப்சர் பண்ணி முடிச்ச உடனே கிட்ட போயிட்டு ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுதுதான் அவருக்கு என்ன உண்மை அப்படிங்கறதே தெரிய வந்திருக்கு. என்ன அப்படின்னா, டெலிவரி பார்ட்னர் வந்து ரெண்டு மணி அளவுல அந்த ஃபுட்டை வந்து பிக் பண்ணிருக்காங்க. பிக் பண்ணிட்டு கஸ்டமருக்கு டெலிவரி பண்ணணும்னு கொண்டு போகும்பொழுது டெலிவரி பண்ண வேண்டிய இடத்துல அங்க வந்து எந்த ஒரு கஸ்டமர்ஸுமே இல்ல அப்படிங்கிறதுக்காக ஆர்டரை வந்து திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. Zomato rules and regulations படி ஆர்டரை பிக் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே நம்ம வந்து டெலிவரி அப்படிங்கறத கொடுக்கணும். ஏன் இந்த டெலிவரி அப்படிங்கறத கொடுக்கணும் அப்படின்னா, இதன் மூலமாக பல செலவுகளை வந்து குறைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெலிவரி கொடுத்தாச்சு அப்படின்னா ஒருவேளை வந்து ஆர்டர் பண்ண கஸ்டமர்ஸ்க்கு இந்த ஃபுட் போகல அப்படின்னா Zomatoவினுடைய தரப்புல இருந்து ரீஃபண்ட் ஆனது செய்யப்படும். அதனால இந்த ஃபுட்டை வந்து பிக் பண்ற இந்த டெலிவரி பார்ட்னர்ஸ் இந்த ஃபுட்டை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் Zomatoவில இருக்கு. அதனாலதான் இந்த ஃபுட் டெலிவரி பார்ட்னருமே டெலிவரி பண்ண வேண்டிய இடத்துல கஸ்டமர்ஸ் யாருமே இல்ல அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக அந்த டெலிவரியை திருப்பி கொண்டு வந்து வீணாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவரே சாப்பிட்டுட்டு இருக்காரு. நாம வீடியோல பாக்குற ஒரு சில விஷயத்துக்காக இது வந்து இப்படிதான் அப்படிங்கறத வந்து நம்ம பிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி கண்ணால பாக்குறதும் போய் காதால கேக்குறதும் போய் என்ன அப்படிங்கறத தீர விசாரிக்கிறது தான் உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல ஒரு விஷயம் தான் இந்த விஷயத்திலையும் தற்பொழுது நிரூபணமாயிருக்கு.